இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடு 13ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி கூழ்கோனார் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக PUDUKKOTTAI மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்களை உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
JALLIKATTU இதுதான் JALLIKATTU, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. JALLIKATTU இதுதான் JALLIKATTU, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு.
கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு.
இது JALLIKATTU JALLIKATTU இது JALLIKATTU, தில் இருந்தா வந்து மல்லிக்கட்டு. JALLIKATTU இது JALLIKATTU.
முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி என்ற கூழ்கோனார் அவரது காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி கூழ்கோனார் காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வாங்கின. இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டை அழைப்பை ஏற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள பிடாரம்பட்டி சேர்ந்த மலையாண்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வளையப்பட்டி சேர்ந்த கோவை ராமன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கப்பட்டி கூழ்கோனார் காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வாங்கின. சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி கூழ்கோனார் உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வாங்கின காளையா.
முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி கூழ்கோடார் அவரது காலை உடனடியாக மைதானத்தை கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆலவயல் நாடு வேட்டை கருப்பு குழு மைதானத்துக்கு வந்துட்டாங்க. அதனால மாடை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வாங்கனே. வேலங்கிப்பட்டி சேர்ந்த கூழுகோடார் மாடு உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வாங்க. PUDUKKOTTAI மாவட்டம் PONNAMARAVATHI தாலுகா MELAISIVAPURI கிராம பொதுமக்கள் சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி கூழுக்கோடார் அவரது காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வேலங்கிப்பட்டி சேர்ந்த கூழுக்கோடார் உடனடியாக மாடை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
முரட்டு காலங்கள பாரு, அலங்கா நல்லூர் தடுக்க நினைக்க நீ யாரு? தடுக்க நினைக்க நீ யாரு? யாரு? யாரு?
மாடு கட்டுறானா? கேள்பா.